Praise the Lord. இன்றைய வேதவசனம் ரூத் ரெண்டு இறை வார்த்தைகள் பனிரெண்டு. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவருடைய இறக்கைகளின் கீழ் அரவணைப்பை தேடி ஒவ்வொருவரும் வந்திருக்கின்றோம். அவருடைய அரவணைப்பு இருந்தால் மட்டுமே நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த பூமியில் வாழ முடியும். அவருடைய அரவணைப்பு இல்லை என்றால் நம்ம வெறுமையானவர்களாக தான் இருப்போம். அவருடைய அரவணைப்பு இருக்கும் பொழுது எல்லாமே நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். நீங்கள் இதுவரைக்கும் எவ்வளவோ உதவிகள் செய்திருப்பீங்க பிறருக்கு, கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? ஐயோ, நான் எல்லாருக்கும் உதவி செய்தேனே, எனக்கு உதவி செய்வதற்கு இந்த உலகத்தில் ஒருவருமே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவருடைய அரவணைப்பை தேடி வந்திருக்கீங்க. அப்போ அவர் உங்களை கைவிடுவாரா? அவர் விட மாட்டார். மனுஷன் என்ன செய்கிறான்? அவன் நம்ம செய்த நன்மைகளை கூட சில நேரங்களில் மறந்து விடுகிறான். ஆனால் கடவுள் நீங்கள் செய்த ஒவ்வொன்றையும் நினைவில் வைத்திருக்கிறார். நீங்கள் செய்த நன்மைகள், நீங்கள் செய்த தீமைகள் எல்லாவற்றையும் அவர் நினைவில் வைத்துள்ளார். நம்ம செய்த நன்மைகளுக்கு தக்கவாறு நம்மளுக்கு நன்மைகளை தர வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, கண்டிப்பாக கைமாறு உண்டு. கைமாறு இல்லாதபடிக்கு அவர் விடவே மாட்டார். நீங்கள் நன்மை செய்திருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு யாருமே செய்யலைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்காக உதவியை அனுப்புவார். யார் மூலமாகனாலும் அந்த உதவி எங்களை உங்களுக்கு என்ன செய்யும்? வந்து அடையும் பிரியமானவர்களே. அதனால் நீங்கள் உள்ளம் கலங்காதீங்க. யாருமே இல்லையே, எனக்கு யாருமே இல்லையே, நான் எல்லாருக்கும் எதேதோ செய்தேனே அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வருந்தி கொண்டிருக்கிறீங்க. வருத்தப்படாதீங்க. நம்பினோர்கள்லாம் என்னை கைவிட்டுட்டாங்களே, நான் செய்த உதவியாளர்கள் கூட என்னை கைவிட்டுட்டாங்களே, இன்னைக்கு அவங்கெல்லாம் என்ன என்ன செய்கிறாங்க, நிந்திச்சு பேசுகிறாங்களே, நான் வெறுமையானவன் சொல்லி பேசுகிறாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் முன்பாக அவர் உங்கள் கைமாறை நினைவில் வைத்துள்ளார். பிரியமானவர்களை, நீங்கள் செய்துள்ள அனைத்திற்காகவும் உங்களுக்கு கைமாறு கண்டிப்பாக தகுந்த கைமாறு அளிப்பார், பலன் அளிப்பார். அவர் அளிக்காமல் வெறுமையை ஒரு நாள் உங்களை விட மாட்டார். நீங்கள் கவலையே படாதீங்க. உதவி விண்ணகத்திலிருந்து அவர் அனுப்புவார். மனுஷரிடத்திலிருந்து வரலைன்னா நம்மளுக்கு விண்ணகத்திலிருந்து அனுப்புவார். பிரியமானவர்களே, அவர் நம்ம தகப்பன் போல நம்மளை அரவணைக்கின்ற தேவன், தாயை போல் அரவணைக்கின்ற தகப்பன். அப்படிப்பட்ட தேவன் நம்மளை ஒரு நாள் கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, என்ன கலக்கத்தோடு நீங்கள் இருக்கீங்களோ அந்த கலக்கத்தை உங்களிடத்திலிருந்து மாற்றுவார், அகலச் செய்வார். நீங்கள் விரும்பினதை பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய அரவணைப்பை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை அரவணைத்து காத்து கொள்வீராக ராஜா. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை அரவணைத்து காத்து கொள்வதற்காக நன்றி. ஆமாண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் செய்துள்ள நன்மைகளுக்கு ஏற்றவாறு கைமாறு கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமாண்டவரே அவர்கள் செய்த அனைத்திற்காகவும் அவர்களுக்கு பலன் கிடைக்கும்படியாய் என் தேவனாய் கர்த்தர் நீர் செய்ய போகின்ற மகா பெரிய இரக்கத்திற்காய் கிருபைகளுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.